வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானா அப்படின்ற இடத்துலேருந்து நம்ம இப்போ லைவ்ல பேசிகிட்டு இருக்கோம். உறவுகளே, நம்ம வந்து இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே என் கூட வரப்போகிறீங்க. ஒரு சின்ன அவுட்டோ அவுட்டோர் விசிட் ஒன்று. அதாவது நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் பழம் ஏதாவது வாங்கிட்டு வரலாம் ஆஃப்ரிக்காவுக்குள்ளே அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, ஆஃப்ரிக்கா வந்து சேஃபான கண்ட்ரியா, பிரச்சனை இருக்காதா, வெளியெல்லாம் போகலாமா, ஏதாவது பிரச்சனை வருமா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் அந்த இன்றைக்கி நம்ம இந்த லைவுக்கு வந்திருக்கேன். உறவுகளே, நம்ம வந்து வெளியில் போக போகிறோம். ஸோ நம்ம வெளியில் போயிட்டு பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம வந்து பழம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றது வந்து இப்போதைக்கு பிளானு. ஸோ நீங்கள் லைவில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் லைவுக்கு என் கூட வாங்க. நம்ம வந்து உங்கள் கூடவே பயணித்து நம்ம வெளியில் போயிட்டு நம்ம இந்த ஒரு கடை ஒன்று இருக்குது பக்கத்தில் வந்து லோக்கல் இவங்க கடை தான், லோக்கல் லோக்கல் கடையில் போயிட்டு நம்ம பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு வரலாம். சரிங்களா? பாருங்கள் உறவுகளே, என்னுடைய பேர் குருமூர்த்தி. நான் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவில் இருக்கேன். ஸோ இப்போ நம்ம லைவில் என் கூட பேசிகிட்டு இருக்கீங்க. என்னுடைய பேர் குருமூர்த்தி. கானாவில் வந்து நான் இங்கே வந்து வேலை விஷயமா வந்து இங்கே நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஸோ பார்ட் டைமில் நம்ம உறவுகள் கூட பேசுகிறதுக்காக இந்த லைவில் வந்து கனெக்ட் ஆகியிருக்கேன். வாருங்கள் உறவுகளே, நம்ம வந்து இன்றைக்கி லைவில் போயிட்டு நம்ம <clears throat> வெளியில் போயிட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு நம்ம ஏதாவது வாங்கிட்டு வரலாம். சரிங்களா? ஸோ நீங்களும் என்னுடன் இன்று பயணிக்க போகிறீர்கள். நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். நம்ம ஆப்பிரிக்காவுடைய கானா அப்படின்ற இடத்துல இருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு தேவையான பழங்களை வாங்கிட்டு வர போகிறோம். ஸோ இதுதான் இன்றைக்கி டாஸ்க். லைவில் பேசும்போதும் சரி, வீடியோஸ் போடும்போதும் சரி, ஆப்பிரிக்கா வந்து சேஃபா, நீங்கள் இருக்கிற இடம் வந்து சேஃபான இடமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ சேஃபான இடம் தான், சேஃபான இடம் தான் இது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இன்றைக்கி நான் லைவ்லேயே உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ லைவில் இருக்கிற சொந்தங்கள் யாராவது லைவில் இருந்தீங்கன்னா என் கூட பேசலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். என்னுடைய பேர் குருமூர்த்தி. ஆப்பிரிக்காவில் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் கானாவில் இருக்கேன். நம்ம இப்போ வந்து ஆப்பிரிக்காவுடைய கண்ட்ரியை வெளியில் போய் சுற்றி காமிக்க போகிறேன். நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க, ஆப்பிரிக்கா சேஃபான கண்ட்ரியா, அங்கே இருக்கலாமா, வெளியில் எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இன்றைக்கி ரிஸ்க் எடுத்து நான் வெளியில் போயிட்டு உங்களுக்கு லைவில் காமிக்க போகிறேன். சரிங்களா?
சேஃபான கண்ட்ரி தான். லைவ்ல இருக்கிற உறவுகள் ஒரு லைக்கை போடுங்க. நீங்கள் என் கூட சாட் பண்ணலாம். ஆப்பிரிக்கா சம்மந்தமாக எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். நம்ம ஆப்பிரிக்காவுக்கு வெளியில் போக போகிறோம். வெளியில் போயிட்டு ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்களோட மக்களாக நம்ம கலந்து மக்கள்கிட்ட இருந்து நம்ம அந்த வில்லேஜ் பீப்புள்கிட்ட இருந்து கடையிலேருந்து ஒரு பழங்களை வாங்கிட்டு வர போகிறோம். இதுதான் இன்றைக்கி டாஸ்க்கு. ஆப்பிரிக்காவில் நீங்களும் என் கூட வர போகிறீங்க. லைவில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நீங்கள் எல்லாம் ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம லைவுக்கு போகலாம். லைவில் போயிட்டு நம்ம உறவுகளோடு நம்ம லைவுக்கு போயிட்டு வெளியில் ஆப்பிரிக்கா மக்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்றைக்கி, சரிங்களா? என்னுடைய பேர் குருமூர்த்தி. நான் உங்கள் கூட லைவில் இருக்கேன். பாண்டிச்சேரி தமிழ்நாட்டிலேருந்து ஆப்பிரிக்காவுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே நான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு இன்றைக்கி லைவில் ஆப்பிரிக்கா மக்களுடைய கலாச்சாரங்கள் என்ன, உடைகள் என்ன, அவருடைய வாழ்க்கை தரங்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். உறவுகளே, நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஆப்பிரிக்கா ரொம்ப சேஃபான கண்ட்ரி தான், ப்ராப்ளம் இல்லை அப்படின்றத உங்களுக்கு நிரூபிக்க போகிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரே ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் நம்ம ஆப்பிரிக்கா சம்மந்தமான விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து அப்டேட்டடாக கொடுக்க முடியும். நான் லாஸ்ட்டாக நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்த ஊர் காட்டு விலங்குகளை வேட்டையாடி எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த மக்களோட மக்களாக நிறைய எல்லா வீடியோவுமே ஆப்பிரிக்கா சம்மந்தமான வீடியோஸ் தான் இருக்கும். இந்த ஊர் உணவுகள் எப்படி இருக்கும், நான் அதை வந்து நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். உறவுகளே, நான் நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியில் போயிட்டு ஆப்பிரிக்கா மக்கள்கள் கூட சேர்ந்து நம்ம அந்த கடையில் வந்து நம்ம இன்றைக்கி பழம் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான், சரிங்களா? ஸோ இந்த ஊர் மக்களுடைய காசு என்ன, இந்த ஊரில் வந்து நம்ம கானா சிடி அப்படின்றத யூஸ் பண்ணுறாங்க. நான் அதை உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊர் காசுக்கும் இந்த ஊர் காசுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இது வந்து அஞ்சு ரூபா, அதாவது இந்த ஊரில் பாருங்கள், இந்த ஊர் காசு இது இது பேர் வந்து கானா சிடின்னு சொல்லுவாங்க. கானா சிடின்னு சொல்லுவாங்க. கானாவில் இருக்கேன் நான். ஆப்பிரிக்காவில் ஐம்பத்தி நாலு கண்ட்ரியில் இதுவும் ஒரு கண்ட்ரி. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா. ஸோ நம்ம ஊர் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ரூபா எடுத்து போய் நம்ம ஊரில் இந்தியாவில் கொடுத்தீங்க அப்படின்னா ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட முப்பது ரூபாய்க்கு சமம். அஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு பைசான்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இது ஒன்று. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டையும் நான் காமிக்கிறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. Funny and insightful. Which place are your from in Africa? கானாவில் இருக்கேன் சார் நான். கானாவில், வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவில் இருக்கேன். ஸோ இது இருபது ரூபா. ஸோ நம்ம ஊர் காசுக்கும் அந்த ஊர் காசுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் இங்கேருந்து நான் ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு நம்ம இந்தியாவுக்கு போகிறோம் அப்படின்னா அஞ்சு ரூபா நாற்பது பைசா வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த ஊரோட காசு இது இருபது ரூபா. ஸோ இதுவும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஆயிரம் ரூபாய் இருக்கிற மாதிரி இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இரநூறுவா இருக்குது. ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஸோ இந்த ஊர் காசு பத்து ரூபா. சாரி, கலப்பு மாற்றி காமிச்சிட்டேன். லைவ் உறவுகளே, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப நான் உங்கள் லைவுக்கு வரேன். சாரி, ஒரு இம்பார்ட்டன்ட் காலு, கோச்சிக்காதீங்க. நான் உங்கள் லைவுக்கு திரும்ப வரேன், சரிங்களா? Togo Nigeria, you are in Ghana, next to Togo Nigeria. கரெக்டாக சொன்னீங்க. நான் திரும்ப உங்கள் லைவுக்கு வரேன், ப்ளீஸ். சாரி.